அந்த வகையில இப்ப வர இருக்கின்ற ரத சப்தமி, வர 25ஆம் தேதி ரத சப்தமி. ரத சப்தமியோட சிறப்பு என்ன? அன்றைய தினம் ஒரு சூப்பரான தீபம் நம்ம இல்லத்துல ஏற்றுவது மிகச் சிறப்பு. அதை என்ன டைம்ல ஏத்தணும், எப்படி சூரிய வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது தான் Sai Balaji அவர்கள் நமக்காக சொல்ல வந்திருக்காங்க.
ஸோ 7 குதிரை பூட்டின அந்த இதுல தான் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வருவார்.
ரதத்துல.
இதுல பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ சூரிய பகவான் வந்து 7 இதுல வர மாதிரி நம்ம பண்ணியிருப்போம்.
ஆமா ஆமா.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்போ வாங்குற SRISHTI OLI சொந்தங்களுக்கு நம்ம அன்பளிப்பாக தான் கொடுக்க போறோம்.
சூப்பர்.
ஸோ இந்த காம்போல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, அந்த எருக்கை வந்து முறையா பூஜை பண்ணி காப்பு கட்டி அதை நம்ம கிளென்ஸ் பண்ணி இதை எடுத்திருக்கிறோம்.
ஓகே,
ஸோ இந்த எருக்கு வந்து நம்ம வீட்டு பூஜை ரூம்ல வச்சா மட்டும் போதும். அந்த 25ஆம் தேதி கையில கிடைக்கல, 26ஆம் தேதி கிடைச்சாலும் நம்ம பண்ணலாம்.
பயன்படுத்தலாம்.
இப்ப 25ஆம் தேதி அப்படின்னும் பொழுது இந்த முடிச்சு சூரியனுக்கு உரிதான மூலிகையில தான் இந்த முடிச்சை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த முடிச்சு வாங்கினா தான் அந்த மந்திரம் கிடைக்கும்.
ஓகே
ஸோ நம்ம குரு பரம்பரையில வரக்கூடிய அந்த மந்திரத்தை அப்படியே தாரவாத்து கொடுக்க போறோம். சூரியனோட கல் இது.
ஓகே, சன்ஸ்டோன்.
ஸோ சன்ஸ்டோன் சொல்லுவாங்க, இது ஜெய்ப்பூர் சன்ஸ்டோன் சொல்லுவாங்க. ரொம்ப ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன், ரொம்ப ப்ரெஷியஸா இருக்கும். பூஜை பண்ணது. இதுக்குள்ள மூலிகை ஆயிலே வச்சிருக்கோம்.
இதுல ஒரு ஆயில் இருக்கு. அதான்.
மூலிகை ஆயில் உள்ளே இருக்கும்.
ஓகே,
ஸோ அதோட ஸ்மெல்லே நல்ல வீரியமா இருக்கும்.
ஆயிலோடயே வருதுங்க.
ஸோ ரொம்ப வீரியமா இருக்கும். ஸோ இதை வந்துட்டு பூஜை பண்ணிடும் பொழுது இதோட தன்மை அதை கிராஸ் பண்ணிக்கும்.
நல்ல வாசனை.
ஸோ இது ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் எனக்கு வேணுங்க, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், 2 மார்க்ல போதும் 1 மார்க்ல போதும்னு அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியவங்க, இல்ல அரசாங்க வேலை பாக்குறேன் ஆனா வந்து எனக்கு பதவி உயர்வு கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றவங்க, அற்புதமான வாய்ப்பை குரு வழியில நமக்கு இந்த 3 பொருட்களால கிடைக்குது. அந்த 3 பொருட்களோட இலவசமா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அன்பளிப்பா இந்த ரத சப்தமிக்காக இது கொடுக்குறோம்.
இதுக்கு வந்து
ஸோ இந்த படத்தை முதல்ல எடுத்தோடனே இந்த படத்தை எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வச்சுட்டு இந்த படத்துல பார்க்கணும்.
அது கூடவே இந்த 7 hours frame வந்து உங்களுக்கு அன்பளிப்பா இலவசமா தரும். ஸோ எல்லாருமே இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதணும், அதுக்காக படிப்பீங்க அந்த மாதிரி நபர்கள், இல்லை ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிப்புல அறிவுல ஞானத்துல சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த ரத சப்தமி அன்னைக்கு எப்படி நம்ம எருக்க இலையால குளிப்போம், அந்த எருக்க இலை குளியலும் பண்ணிட்டு இந்த தீபமும் அகண்டையில ஏற்றும் பொழுது
இந்த வேல் அழகாக வெள்ளி வேல் ரெடி பண்ணியிருக்காங்க. இது 5000 ரூபாய்க்கு நீங்கள் பொருள் வாங்கினீங்கன்னா இந்த வெள்ளி வேல் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இது அவங்களே சொந்தமாக பூஜை பண்ணி கொடுக்குறாங்க. 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பொருள் வாங்கினீங்கன்னா கோல்டு காயின், நீங்கள் பாருங்கள், இந்த கோல்டு காயினும் கொடுக்குறாங்க. இன்னும் என்ன வெயிட் பண்ணுறீங்க? என்னென்னத்துக்கோ நம்ம வந்து செலவு பண்ணுறோங்க. ஒரு புடவை எடுக்க போனாலே இப்போல்லாம் அவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்குகிறோம்.
ஆனால் நம்ம வீட்டுக்கு மன நிம்மதியும், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும், நம்ம குழந்தை குட்டி, நம்ம கணவர், நம்ம தாய் தந்தை நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் சுபிட்சமாக வாழணும்னா மறக்காமல் நீங்கள் சிருஷ்டி ஒளிக்கு வாங்க. மறைமலை நகரில் இருக்குது. இந்த மாதிரி நல்ல நல்ல பொருட்களை வாங்கிட்டு போய் வீட்டில் வைங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம்.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தை மாசம் பிறந்ததுல இருந்து நிறைய பண்டிகைகள், நிறைய விசேஷங்கள் நம்ம தை மாசத்துல வருது. ஒவ்வொன்னா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப வர இருக்கின்ற ரத சப்தமி, வர 25ஆம் தேதி ரத சப்தமி. ரத சப்தமியோட சிறப்பு என்ன? அன்றைய தினம் ஒரு சூப்பரான தீபம் நம்ம இல்லத்துல ஏற்றுவது மிகச் சிறப்பு. அதை என்ன டைம்ல ஏத்தணும், எப்படி சூரிய வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது தான் Sai Balaji அவர்கள் நமக்காக சொல்ல வந்திருக்காங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பு. பொங்கல்லாம் எப்படி போச்சு?
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா போச்சு.
சூப்பரா போச்சு. நம்ம பதிவுலாம் கூட போட்டிருந்தோம் பொங்கலுக்கு. ரொம்ப சிறப்பு. நீங்க சொல்லுங்க ஜி, ரத சப்தமி பத்தி சொல்லுங்க.
ஸோ அக்கா எப்படி கேட்டாலும் எத்தனை வாட்டி கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாமல் எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. ஸோ குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத பிரம்மேந்திர சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்றாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை அந்த புவனேஸ்வரி அம்பாள் நடத்த அந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை எங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்க வாழ்க்கையில எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் மலை போல இருக்கிற கஷ்டம் பனி போல விலகிறதுக்கு நீங்க சிருஷ்டி ஒளியில முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட காலடி எடுத்து வச்சு பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா மாற்றத்தை பார்ப்பீங்க. எதனாலனா இங்க பயனடைஞ்ச கஸ்டமர்ஸ் எத்தனையோ பேர். ஸோ பயனடைஞ்ச கஸ்டமர்ஸ் சொல்றதோட சிருஷ்டி ஒளி சொந்தங்கள்னே சொல்லலாம். ஸோ ஒருத்தர் பயனடைஞ்சு இன்னொருத்தங்களை ரெஃபர் பண்ணி இந்த மாதிரி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தை மாதம் நான் இந்த வருடத்தோட முதல்லயே சொன்ன 2026 சூரியன் சந்திரன் குரு இந்த காம்பினேஷன்ல வர்றதுனால குருவர்களோட திருவருள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இது. எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் குரு வழிகாட்டுதல்ல நமக்கு அதுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். அந்த வகையில 25ஆம் தேதி இப்போ நம்ம நியூமராலஜி பிரகாரம் எடுத்தோம்னா 2னா சந்திரன், 5னா புதன், கூட்டினோம்னா 7, 7னா கேது, ஞான கழன். ஸோ அந்த ரதம் அப்படின்றது வண்டி ஓட்டுறது அப்படின்னு அர்த்தம். அந்த சப்தமி அப்படின்றது ஏன்னா அஷ்டமி நவமி இதெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி சப்தமி அப்படின்றத இது பண்ணுவாங்க இல்லைங்களா. அந்த இதுல ரத சப்தமி வந்து சூரிய பகவானுக்காக கொண்டாடக்கூடியது. ஸோ 7 குதிரை பூட்டின அந்த இதுல தான் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வருவார்.
ரதத்துல.
இதுல பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ சூரிய பகவான் வந்து 7 இதுல வர மாதிரி நம்ம பண்ணியிருப்போம்.
ஆமா ஆமா. ம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்போ வாங்குற சிருஷ்டி ஒளி சொந்தங்களுக்கு நம்ம அன்பளிப்பாக தான் கொடுக்க போறோம்.
சூப்பர்.
ஸோ இந்த காம்போல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, சூரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூலிகை ரொம்ப விசேஷமான மூலிகை.
ம்.
அதை நம்ம வந்து வளர்க்கணுன்ற அவசியம் இல்லை, அதே தானாவே வளரும். அது பஞ்சு மாதிரி வெடிச்சு அதோட விதைகள் வந்து பறந்து வரும்.
ம். ம்.
நம்ம கேட்டால் சொல்லுவோம் தாத்தா முடி பறக்குது, தாத்தா முடி பறக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது இயற்கையா வரக்கூடியது. அது வந்து எருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலயே ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பர்பிள் கலர்ல இருக்கும், நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்பெல்லாம் விநாயகருக்கு போடுவாங்க.
ம். ம். ம்.
இன்னொன்னு வந்து வெள்ளை எருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை விநாயகர் பண்ணுவாங்க.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
எதனாலன்னா அந்த வெள்ளை எருக்கு விநாயகர் வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளை எருக்கோட இலை, அந்த எருக்கம் இலை வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து சூரியனோட அனுகிரகத்தை பெற்று வளரக்கூடிய அந்த சூரியனை வந்து கிராஸ் பண்ணி அதுல இருக்கிற தண்ணீர் சத்து வந்து எடுத்துக்கும்.
ம்.
சில பேருக்கு இந்த கால் வலிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, கால் ரொம்ப பெயினா இருக்கு, நடக்க முடியல அப்படின்னும் பொழுது சூடா செங்கல் வச்சு அந்த செங்கல் மேல இந்த எருக்கை இலை வச்சு கால் வைப்பாங்க, வச்சு வச்சு எடுப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. வாட்டிட்டு கால்ல வைப்பாங்க. ஆமா. ம்.
அது வந்து அந்த கெட்ட நீரை எடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த எருக்கை வந்து முறையா பூஜை பண்ணி காப்பு கட்டி அதை நம்ம கிளென்ஸ் பண்ணி இதை எடுத்திருக்கிறோம்.
ஓகே.
ஸோ இந்த எருக்கு வந்து நம்ம வீட்டு பூஜை ரூம்ல வச்சா மட்டும் போதும், ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
ம். ஓகே.
ஸோ இந்த 25ஆம் தேதி மட்டும் இல்லை, 26ஆம் தேதி இது வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மர் அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க.
பீஷ்மாஷ்டமி. Okay, okay.
So பீஷ்மர் வந்து தான் இறக்குற இது வந்துட்டு அவங்க அப்பாவோட வரத்தினால அவரோட மரணத்தை அவரே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா என்னன்னா கண் இருந்தும் காது இருந்தும் பலம் இருந்தும் எல்லாமே இருந்தும் அந்த அநியாயம் நடக்கும்போது அதை தட்டி கேட்கல அப்படின்றதுனால அவரோட பிராணன் போகாது.
தடுக்கல. ம். ம்.
இதுக்கு உபாயம் யார் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா வேத வியாசர் சொல்றாரு. ஸோ எருக்கை இலையை எடுத்துட்டு வந்து கண்கள்ல எந்தெந்த அபயம்லாம் அவருக்கு வந்து இதுவா இருந்துச்சோ அந்தந்த அபயங்கள்ல வைக்கிறார். வச்ச உடனே சூரிய ஒளி அதுல பட்டு அந்த எருக்கை இலை உள்ள கிராஸ் பண்ணி அவர் வந்து இது பண்ணுது.
ம். ம்.
ஸோ இந்த காம்போ நம்ம அனுப்புறோம். இப்போ இன்கேஸ் அந்த 25ஆம் தேதி கையில கிடைக்கல, 26ஆம் தேதி கிடைச்சாலும் நம்ம பண்ணலாம்.
ம். ம். பயன்படுத்தலாம்.
இப்ப 25ஆம் தேதி அப்படின்னும் பொழுது இந்த முடிச்சு சூரியனுக்கு உரிதான மூலிகையில தான் இந்த முடிச்சை ரெடி பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
இதுக்கு மந்திர உரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
ம்.
ஸோ இத்தனை கவுண்ட் வந்து ஆகுதி கொடுக்கணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச இறைவன். ஸோ சூரியனை வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் போய் எனக்கு நீங்க தான் குருவா இருந்து எல்லாத்தையும் கத்து தரணும்னு கேட்கும் பொழுது நான் ரொம்ப வேகமா உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே பொதுவா போவேன், என் வேகத்துக்கு நீ ஈடு கொடுத்தீங்கன்னா உனக்கு சொல்லி தரேன்றாரு.
ம்.
அப்போ ஆஞ்சநேயர் அதே வேகத்துக்கு ஈடு கொடுத்து படிக்கிறாரு.
கத்துக்கிறாரு.
அதே போல நம்ம இடத்துல எல்லாருக்கும் காமனா கிடைக்கிற ஒரு பொருளா இருந்தாலும் குரு வழியில ஒரு மந்திரம். இப்ப இந்த முடிச்சு ஏத்துறதுக்கு அந்த மந்திரம் வேணும்னா இந்த முடிச்சு வாங்கினாதான் அந்த மந்திரம் கிடைக்கும்.
ம். ஓகே.
ஸோ நம்ம குரு பரம்பரையில வரக்கூடிய அந்த மந்திரத்தை அப்படியே தாரவாத்து கொடுக்க போறோம்.
ம். ம்.
ஸோ ஒரு பெரிய அகண்டை எடுத்து அந்த அகண்டையில ஏத்தணும்.
ஓகே.
இப்போ இந்த இதுல நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், சூரிய உதயத்தப்போ வச்சு ஏத்தணுமா, ஐயோ விடிய காலையில என்னால எழுந்திரிக்க முடியாதுங்க, 6:35 25ஆம் தேதி ரொம்ப கஷ்டங்க.
ம். ம்.
நான் அப்படியெல்லாம் சொல்லவே மாட்டேங்க.
ம்.
நீங்க வந்து சூரிய ஓரை அப்படின்னு இருக்கு, அந்த ஓரையில நீங்க ஏத்துனா போதும். இப்போ 25ஆம் தேதி சூரிய ஓரை அப்படின்னு பார்த்தோம்னா 9ல இருந்து 10, 25ஆம் தேதி சூரிய ஓரை வந்து 9ல இருந்து 10.
ம்.
அதுவே 26ஆம் தேதி சூரிய ஓரை எடுத்தோம்னா உங்களுக்கு வந்து மதியம் 1ல இருந்து 2 அந்த டைம்ல தான் வருது.
ம். ம்.
ஒரு அகண்டையில இழுப்ப எண்ணெய் ஊத்தி இதை ஏத்தலாம். எதனாலனா குலதெய்வத்தோட அனுகிரகம். ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரிந்த இறைவன் யாருன்னா சூரியன் மட்டும்தான்.
ம்.
அதே போல அந்த சூரியனோட அனுகிரகம் என்னன்னைக்கும் நமக்கும் நம்ம தலைமுறைக்கும் நம்ம குடும்பத்துக்கும் வரணுன்றதுக்காக சூரியனோட கல் இது.
ஓகே.
So Sunstone சொல்லுவாங்க, இது ஜெய்ப்பூர் சன்ஸ்டோன் சொல்லுவாங்க.
sunstone.
ரொம்ப ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன், ரொம்ப ப்ரெஷியஸா இருக்கும். பூஜை பண்ணது. இதுக்குள்ள மூலிகை ஆயிலே வச்சிருக்கோம்.
இதுல ஒரு ஆயில் இருக்கு. அதான்.
மூலிகை ஆயில் உள்ளே இருக்கும்.
Okay okay.
So அதோட ஸ்மெல்லே நல்ல வீரியமா இருக்கும்.
ஆயிலோடயே வருதுங்க.
ஸோ ரொம்ப வீரியமா இருக்கும். ஸோ இதை வந்துட்டு பூஜை பண்ணிடும் பொழுது இதோட தன்மை அதை கிராஸ் பண்ணிக்கும், நல்லா கிராஸ் பண்ணிக்கும்.
அப்பா, நல்ல வாசனை. ம்
இதை வந்து பணம் முழங்குற இடத்துல அன்னைக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பணம் முழங்குற இடத்துல வச்சுக்கிடலாம்.
ம் ம்
ஸோ இது ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் எனக்கு வேணுங்க, நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், 2 மார்க்ல போகுது, 1 மார்க்ல போகுதுன்னு அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியவங்க, இல்ல அரசாங்க வேலை பாக்குறேன் ஆனா வந்து எனக்கு பதவி உயர்வு கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றவங்க, எனக்கு அரசாங்கத்துல தாங்க வேலை பார்க்கறேன் ஆனா என்னோட வார்த்தைக்கு ஒருத்தன் கூட மதிப்பு கொடுக்க மாட்டேன், எப்பா இதை பண்ணிடுனா நீ சொல்லாத இன்னொருத்தவன் சொல்லிட்டோம் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க.
ம் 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 ம்
ஸோ ரொம்ப வேதனையா இருக்கும், என்னடா இப்படி படிச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், நம்மள மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு கஷ்டப்படுவாங்க.
ம்
சில பேர் நான் என் தாத்தா அரசாங்க உத்தியோகத்துல தான், எங்க அப்பா அரசாங்க உத்தியோகத்துல தான், ஆனா நானும் போகணும்னு ட்ரை பண்றேங்க, என்னோட ராசிக்கும் இல்லைன்றாங்க, என்னோட நட்சத்திரத்துக்கும் இல்லைன்றாங்க, எனக்கு அந்த விதியே இல்லை.
ம் கிடைக்கலன்றவங்க.
விதியை மதியால வெல்லலாம். ஸோ மதியால வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை குரு வழியில நமக்கு இந்த 3 பொருட்களால கிடைக்குது. அந்த 3 பொருட்களோட இலவசமா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அன்பளிப்பா இந்த ரத சப்தமிக்காக இது கொடுக்குறோம்.
இதுக்கு வந்து
ஸோ இந்த படத்தை முதல்ல எடுத்தோடனே இந்த படத்தை எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வச்சுட்டு இந்த படத்துல பார்க்கணும். இந்த குதிரை எப்படி வேகமா ஓடுதோ, 7 குதிரைகள், 7ன்றது கேது, ஞானக்காரன், ஞானம் உள்ள புள்ள மட்டும்தான் பிழைக்கும்.
ம் ம் உண்மை.
ஸோ இந்த கேது யாருன்னா ஆஞ்சநேயர்.
சூப்பர். ம் ம் மூல நட்சத்திரம்.
ஸோ ஏன்னா அவர் வந்து மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தை வந்து கேது. ஸோ ஆஞ்சநேயரை போல எவ்வளவு வேகமா நம்மளால ஓட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம படிச்சதை வச்சு நம்மளோட திறமைகளை கொண்டு சூரியனோட அனுகிரகத்தின் மூலியமா நம்மளோட வாழ்க்கை பிரகாசம், அதாவது உச்சந்தலை முதல் உள்ளம்பாதம் வரைக்கும் சூரியனை போல பிரகாசிக்கணும்னு ஒருத்தவங்க விருப்பப்படுறாங்க, சூரியனோட அனுகிரகம் எனக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த விஷயங்களை நம்ம அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா அவங்க வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிரும்.
Super super. ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ப்ராடக்ட் நம்ம ரத சப்தமிக்கு சிருஷ்டி ஒளியில கொடுத்துருக்கோம். அது கூடவே இந்த 7 hours frame வந்து உங்களுக்கு அன்பளிப்பா இலவசமா தரும். ஸோ எல்லாருமே இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதணும் அதுக்காக படிப்பீங்க அந்த மாதிரி நபர்கள், இல்லை ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிப்புல அறிவுல ஞானத்துல சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த ரத சப்தமி அன்னைக்கு எப்படி நம்ம எருக்க இலையால குளிப்போம், அந்த எருக்க இலை குளியலும் பண்ணிட்டு இந்த தீபமும் அகண்டையில ஏற்றும் பொழுது நமக்கு சூரிய பகவானோட பரிபூரணமான அருள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரத சப்தமியை யாருமே தவற விட்டுறாதீங்க. இது எவ்வளவு ரூபா?
இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 1499 ரூபா.
99 ரூபா.
அதாவது ஒரு ரூபாய் இல்லைங்க, 1500 ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மி.
ஓகே. 1500ல உங்களுக்கு வந்து சன்ஸ்டோன் வந்துருது, சூரிய பகவானுக்கான சமித்தும் வந்துரும், சூரிய பகவானுக்கான முடிச்சும் வந்துருது. ஸோ இதை நம்ம தீபமா ஏற்றி அதுக்கப்புறம் இதை வந்து நீங்க பணம் புழங்குற இடத்துல வச்சிடலாம். இந்த 7 குதிரை வந்து நம்ம ஹால்லே மாட்டிக்கலாம் இல்லையா?
ஹால்ல முதல் நாள் மட்டும் பூஜை ரூம்ல வச்சு பார்க்கணும்க்கா.
திசை இருக்கா?
அந்த ரத சப்தமி அன்னைக்கு மட்டும் பூஜை ரூம்ல வச்சு பார்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் பீஷ்மாஷ்டமி மட்டும் பூஜை ரூம்ல வச்சு பார்க்கணும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஹார்ஸ் வந்து ஓடக்கூடிய திசை வந்து நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன், அதாவது வடகிழக்கு மூலையா பார்க்கணும்.
வடகிழக்கு மூலையை இது பார்க்குற மாதிரி.
இப்ப வடக்கு செவத்துல மாட்டணும் அப்படின்னு சொன்னோம்னா அது கிழக்கு நோக்கி ஓடிடும்.
ஓகே, கிழக்கு ஓடி.
அதனால வடகிழக்கு, அதை வடக்கு செவத்துல மாட்டினா போதும்.
ஓகே, வடக்கு சுவற்றில் உங்க வீட்டு வரவேற்பறையில இதை மாட்டி வச்சிடலாம். ஸோ அருமையான ப்ராடக்ட் நம்ம சிருஷ்டி ஒளியில இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ரத சப்தமியை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. கல்வி கேள்வி ஞானத்துல நம்மளும் சிறந்து விளங்கலாம். இந்த அற்புத வாய்ப்பை யாருமே தவற விட்டுறாதீங்க. 1499 ரூபாய்க்கு உங்களுக்கு குரு மந்திரத்தோட, குரு உபதேசம் பண்ண மந்திரத்தோட இந்த ப்ராடக்டை நீங்க வாங்கிக்கலாம். நேர்ல வரணும்னு நினைக்கிறவங்க சிருஷ்டி ஒளியை டைரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. இது மட்டும் இல்ல, நிறைய பரிகார பூஜை பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு.
வெப்சைட்லயும் இருக்குங்க, www.srishtioli.com.
ஆமா, .com வெப்சைட்லயும் நீங்க போயிட்டு என்னென்ன ப்ராடக்ட் இருக்கோ அதை பார்த்து அதையும் பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில நல்ல ப்ராடக்டோட Sai Balaji அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வேல் அழகாக வெள்ளி வேல் ரெடி பண்ணியிருக்காங்க. இது 5000 ரூபாய்க்கு நீங்கள் பொருள் வாங்கினீங்கன்னா இந்த வெள்ளி வேல் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இது அவங்களே சொந்தமாக பூஜை பண்ணி கொடுக்குறாங்க. 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பொருள் வாங்கினீங்கன்னா கோல்டு காயின், நீங்கள் பாருங்கள், இந்த கோல்டு காயினும் கொடுக்குறாங்க. இன்னும் என்ன வெயிட் பண்ணுறீங்க? என்னென்னத்துக்கோ நம்ம வந்து செலவு பண்ணுறோங்க. ஒரு புடவை எடுக்க போனாலே இப்போல்லாம் அவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்குகிறோம். ஆனால் நம்ம வீட்டுக்கு மன நிம்மதியும், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும், நம்ம குழந்தை குட்டி, நம்ம கணவர், நம்ம தாய் தந்தை நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் சுபிட்சமாக வாழணுன்னா மறக்காமல் நீங்கள் சிருஷ்டி ஒளிக்கு வாங்க. மறைமலை நகரில் இருக்குது. இந்த மாதிரி நல்ல நல்ல பொருட்களை வாங்கிட்டு போய் வீட்டில் வைங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.